ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய குருத்தர் ஜெய நமஸ்காரம் நான் கருவில் இருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது எப்போ பெயர்ச்சாகுது ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வாக்கியப்படி வந்து ரெண்டாயிரத்தி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் மீன ராசியிலருந்து கும்ப ராசிக்கு ராகுவும் கேது வந்து கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் தேர்ச்சியாகுது பொதுவாகவே ராகு கேது அப்படிங்கிறது வந்து வக்ர கிரகங்கள் ஸோ அதனால பின்னோக்கி தான் நகரும் இப்போ குரு சனியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கு இப்போ குரு சனியெல்லாம் ஐந்து மாதங்கள் மேக்சிமம் வந்து வக்ரமாக இருப்பாங்க அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தியாகி முன்னோக்கி நகர்ந்து போகும் இப்போ சுக்ரன் புதன்லாம் என்ன குறிப்பிட்ட நாட்கள் அதுக்கப்புறம் அந்த வக்ர நிவர்த்தி ஆனோன்னா அது அவங்கெல்லாம் வந்து முன்னோக்கி அந்த கிரகங்கள்லாம் நகரும் ஆனால் இந்த ராகு கேதுகள் வந்து எனி டைம் எப்பொழுதுமே வக்ரமாக இருக்குது அதனால எப்பவுமே இருக்கனால இந்த ராகு கேதுக்கள் மட்டும் பின்னோக்கி தான் எப்பவுமே பெயர்ச்சி இப்ப சனி எல்லாம் வந்து பத்தாம் இடத்துல இருந்து அடுத்தது பதினொன்றாம் இடத்துக்கு இப்ப உங்களுக்கு அஷ்டமதி சனி எட்டாம் இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கிய சனியா இருக்கு ஆனா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் வந்து பின்னோக்கி நகர்றதுனால பாக்கிய ஸ்தானம் ராகு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்து இப்போ அஷ்டமத்துல ராகு அஷ்டம ராகுவாகவும் கேது வந்து ரெண்டாம் இடத்துக்கு இவ்வளவு நாளாக மூணாம் இடத்துல இருந்துச்சு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது இதுதான் உங்களுடைய ராசி அமைப்புப்படி வந்து ராகு கேதுடைய பொசிஷனுங்க இப்பதான் எனக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சிச்சு அதுக்குள்ள அஷ்டமத்துக்கு இன்னொரு கிரகமா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க அஷ்டமத்துல கிரகங்கள் இருக்கிறது அவ்வளவு சிறப்பான நிலை இரு இல்லை தான் நான் ஒத்துக்கிறேன் ஆனால் ராகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சனி மாதிரி உங்களுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு அது போக ஒன்றரை வருஷம்தான் அஷ்டமத்தில் ராகு இருக்கு அப்படின்னா அந்த அஷ்டமத்தில் ராகு இருந்தால் பொருளாதார நிலைக்கு நல்லது தான் ஆனால் ஹெல்த் வைஸ் கவனமாக இருந்துக்கணும் அதாவது சனி மாதிரி ராகு செய்ய மாட்டார் ராகு வந்து யோக காரகன் சனி கர்மக்காரகன் நீங்க என்ன செய்கிறீங்களோ அது கர்மா அப்படியே கொடுப்பாரு தண்டனையை கொடுப்பாரு சோதிப்பாரு ஆனா ராகு அப்படி கிடையாது எல்லாத்துக்குமே வந்து நல்ல யோகத்தை கொடுப்பாரு உங்க லைஃப்ல நீங்க என்ன யோகான்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்துட்டு போயிருவாரு ஜாலியான கிரகங்கள் தான் ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க ஆனா ஒவ்வொரு விஷயங்களும் நிதானமா செய்யணும் ஆஹ் அது அந்த சனி மாதிரி உங்களுக்கு மனவேதனையும் மன கஷ்டங்களும் வராது அதனால கவலைப்படாதீங்க அஷ்டமத்தில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து கவனமாக இருக்கணும் சரிங்களா உங்களுடைய பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி உயர்வு எல்லாமே நடக்கும் ஆனா அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் எட்டாம் இடத்துக்கு ராகு வரும்போதெல்லாம் நீங்க ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அதாவது மெடிகிளைம் பாலிசி மாதிரியோ அல்லது லைஃப் இன்சூரன்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாரு ஹெல்த் இன்சூரன்ஸ்னு சொல்றது வந்து நான் ஏஜென்ட்டான்னு கேட்டாரு நான் ஏஜென்ட் கிடையாது அதாவது எட்டாம் இடமுங்கும் போது விபத்து கண்டமாகலாம் ஹெல்த் பாலிசிங்கும் போது உடனே நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட கையில் காசு இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு தண்ட செலவு மாதிரி அதை நினைச்சு போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த டைம்ல இது உங்களுக்கு யூஸ் ஆகுங்கிறதுக்காக ஒரு அட்வைஸர் தானே தவிர நானெலாம் ஏஜென்ட் இல்லை காமெடி பண்ணி வச்சிருந்தாரு ஸோ இது உங்களுடைய நலனுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன் உங்களுடைய புரிதல் உங்களுடைய நன்மை இது ஆல்ரெடி நீங்கள் செய்யறது தான் நான் இந்த வீடியோ பார்க்கும்போது அது ஆமா அப்படின்னு மறந்துடுறேன் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க மற்றபடி உங்களுக்கு என்ன சேஃப்டியோ அது எல்லாத்தையுமே நீங்கள் செக்யூர் பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது இந்த எட்டாம் இடங்குறத இன்சூரன்ஸ் க்ளைமு அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் எட்டாம் இடம்கிறதுல பணம் வரும்ங்க இந்த எட்டாம் இடத்தில் வந்து பணம் இருக்குது ஆனால் அதில் வெளியில் சொல்ல முடியாத பணங்கள் ஒன்று புதையலாக இருக்கலாம் இல்லைன்னா லாட்ரியாக இருக்கலாம் இல்லைன்னா பினாமி சொத்தாக இருக்கலாம் பட் ஆனால் வந்து பெருசா உழைச்சு வரக்கூடிய பணம் எட்டாம் இடத்தை குறிக்காது உங்களுக்கு எட்டாம் அதாவது எட்டாம் இடத்துல ராகு ஒரு பணத்தை அந்த பணத்தை நீங்க வெளியில சொல்ல முடியாது அதை சீக்கிரம் அதுதான் நல்லது வெளியில சொல்லிட்டீங்கன்னா அப்படியே போயிடும் லாட்ரி வந்து சொன்னீங்கன்னா அது கண்டுருஷ்டி மாதிரி ஆயிரும் அதே நேரத்துல வந்து பினாமி சொத்துன்னா அதை நீங்க போய் சொல்லிட்டு இருப்பீங்களா சொல்ல மாட்டீங்கல்ல சேம் அதே மாதிரி தான் சோ எட்டாம் இடத்துல இருந்து வரக்கூடியது வந்து வெளியில சொல்ல முடியாது அல்லது சந்தோஷப்பட முடியாத ஒரு விஷயம் ஆனா பணம்ங்கிறது வரும் அதனால அதனால உங்களுக்கு நன்மையே தீமையான நன்மை தான் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைச்சிரும் ரெண்டுல கேது வந்திருக்காரு எட்டுல ராகு ஸோ அதனால கடன் ரீதியா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துடுவாரு எட்டாம் எட்டாம் இடத்துல ராகு வந்திருக்கனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை ராகு காலத்துல கால பைரவர் வழிபாட பண்ணிருங்க இந்த கால பைரவர் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அத்தனைமே உங்களுக்கு அப்படியே பிளஸ்ஸிங்காக மாறும் ஏன் அப்படின்னா ஒரு விபத்து கண்டம் இல்லை உயிர் கண்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து காப்பாற்றும் தலைக்கு வரது தலைப்பாயோட போச்சு அப்படிங்கிற அந்த இதில் உங்களுக்கு வந்து நிற்கும் மெயினாக இந்த காலபேரவர் வழிபாடு வந்து மாதத்தில் ஒரு ஒரே ஒரு சனிக்கிழமை அதாவது சில பேர் வந்து அந்த தேய்ப்பிரை அஷ்டமியில் போடுவாங்க காலபேரவரை தேய்ப்பிரை அஷ்டமியில் போடுறது நல்லது தான் ஆனால் கடக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி சனியோடைய வீட்டுக்கு ராகு வந்திருக்காரு அதனால சனிக்கிழமை ராகுடைய காலங்களில் கால பைரவர் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் ராகு அப்படிங்கிறது காலத்தை வென்ற கிரகமா இருக்கனால அந்த டைம்ல காளி காலத்தை வென்றவங்க யாருன்னா காளி கால பைரவர் இவங்க காலத்துக்கு அப்பாற்பட்ட கிரக தெய்வங்களா இருக்கனால அவங்கள வழிபாடு பண்ணுங்க சனிக்கிழமை ஒன்று நீங்க காளி வழிபாடு பண்ணலாம் அப்படி இல்லைன்னா பைரவர் வழிபாடு பண்ணலாம் இதை ரெண்டு வழிபாட்டை ரொம்ப ரொம்ப புடிச்சு வச்சுக்கோங்க அது உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷத்துல நல்ல யோகத்தையும் ஏதாவது கண்டங்கள் வந்தா தப்பிக்கிறதுக்குமே இந்த தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு உறுதுணையா திக்க தெய்வம் தான் துணை காலங்கள் கெட்டு கிடக்கும் போது தெய்வத்தையும் தெய்வ வழிபாடையும் பண்றதுனால நமக்கு தப்பே கிடையாது கொஞ்சம் மனநிலை வந்து இருக்கக்கூடியவங்க தான் வந்து கடகராசிக்காரங்க இப்பதான் உங்களுக்கு சனி முடிஞ்சிருக்குது இந்த ராகு இதுல வந்து வழிபாடு பண்ணாலே போதுமானது ராகு நல்ல யோகத்தையும் செய்வாருங்க அவருக்கு அவரு பேரே யோகக்காரகன் அதனால பயப்படலாம் வேண்டாம் கேது ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால பண ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து படிப்படியா சால்வ் ஆகும் ஆனா பெரிய லெவல்ல எதிர்பார்க்காதீங்க இந்த ராகு வந்து எந்த இடத்துக்கு வருகாரோ அதை வந்து வளப்படுத்தி விடுவாரு கேது எங்க இருக்காரோ அதை கொஞ்சம் சுருக்கிதான் விடுவாரு அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியா இருக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும் ஒரே நைட்ல பெருசா பணத்தை எதிர்பார்க்காதீங்க ஆனா வருமானம் தடையில்லா வருமானம் ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும் கடன் ரீதியா இருக்க பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சால்வ் எட்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து தேவையில்லாத அவமானங்கள் தீரா அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிறுத்தி நிதானமா இதைத்தான் நான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் வந்து பேசக்கூடிய விஷயங்கள்ல நிறுத்தி நிதானமா பேசுங்க நம்ம பேசக்கூடிய விஷயம் வந்து மற்றவங்களை பாதிக்குதா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க ஏன் அப்படின்னா கால நேரங்கள் இப்போ இல்லைனாலும் ஒரு காலகட்டத்தில் அது வேலை அன்னைக்கு அப்படி பேசினே இல்ல அதுக்கு இதுதான் பழி அப்படின்னு சொல்லி வேணுமே பழி வாங்குறதுக்கு வருவாங்க அதே மாதிரி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்குன்னு எங்கேயோ இருந்து ஒரு ஒருத்தர் வருவாரு ஸோ அவங்க கிட்டே தூரம் விலகி போயிருங்க அதுதான் ரொம்ப நல்லது அதே மாதிரி வழி சொத்துக்கள் அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழி அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகக்கூடிய காலகட்டம் அவங்க வழி சொத்துக்கள் வந்து சேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்து கை தூக்கி விடக்கூடிய காலகட்டமா இருக்கு முக்கியமா பெண்களாக இருந்தா கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தா எட்டாம் பெண்களுக்கு ராகு வந்திருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் அவர் என்ன பண்றாரு உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்றாரு அப்படிங்கறத பார்க்கணும் இதே ஆண்களா இருந்தா மனைவி கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணுவாங்க அவங்களை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் கடகராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப தேவை சிக்கனம் சிக்கனமாக இருந்து பழகுங்க தேவையில்லாத செலவுகளை பண்ணாதீங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கேது வந்து ரெண்டாம் இடத்துல வந்திருக்காரு எட்டாம் இடத்துல ராகு இந்த ராகு வந்து ஆன்லைன் ஆன்லைனில் இருந்து நிறைய இது வாங்குறதுக்கு உண்டான விஷயங்களை தூண்டி விடும் ஆன்லைனில் அதாவது ட்ரெஸ் வாங்குறது வேறு ஏதாவது சம்திங் வந்து நிறைய திங்ஸ் வாங்குறதெல்லாம் தூண்டி விடும் அது தேவையில்லாத செலவுகள் அப்புறம் அது ஒரு பெரிய கடனாக கொண்டு போய் மாற்றி விட்டுரும் ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி சோசியல் மீடியால இருக்கும்போது கவனமாக கவனமா இருக்கணும் பெண்களுக்கு ஒரு தீரா அவமானங்கள் ஆண்களுக்கு ஒரு விபத்து கண்டங்கள் இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் ரொம்ப பார்த்துருக்கணும் நைட் டைம் ட்ராவலை ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்றது நல்லது அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு சர்ஜரி கண்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பார்த்துருக்கணும் குடும்பத்துல வந்து ரெண்டாம் இடத்துல கேது வந்திருக்கனால குடும்ப நபர்களிடையே வாக்குவாதங்கள் வந்துகிட்டே இருக்கும் இத வந்து வழிபாடு என்ன பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வருது பாத்தீங்களா நாலு டு நாலரை டு ஆறு ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு வந்து ராகு காலம் அதுல வந்து பிரித்தேங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஏதாவது பிரச்சனை குடும்ப நபர்களிடையே ஒற்றுமை குறைபாடு இருக்குது சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கு மன நிம்மதி இல்லாமல் இருக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை எந்த டைம்ல ராகு காலம் வருது அப்படின்னா நால்ரை டு ஆறு மணிக்கு அதில் வந்து அபராஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரித்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க அவங்கள வழிபாடு பண்ணிங்கன்னா எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் உடனடியாக சால்வ் ஆகும் அது மட்டும் இல்லாம முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா செய்தினை கோளாறு நமக்கு வரக்கூடிய பேர் ஆபத்துகள் விபத்து கால மரணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பிரித்திங்கரா தேவி வழிபாடு தான் கை கொடுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த தாயாருடைய கவனமாக இருக்கணும் வந்து உங்களுடைய நேம் அதாவது உங்களுடைய பேரு கெட்டு போறதுக்கு வாய்ப்பு தேவையில்லாத வதந்திகள் தப்பு நீங்க மாட்டீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க அதே நேரத்துல பிராட் மைண்டடா இருப்பீங்க உங்க ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய தான் இருப்பீங்க ஆனா இந்த கால கட்டம் ராகு வந்திருக்கனால தேவையில்லாத கெட்ட பேர் அதனால மன வருத்தம் இந்த மாதிரிலாம் இருக்கும் பெண்கள் வந்து எங்கேயாவது வண்டியில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போகணும் அதே நேரத்துல தொழில் ரீதியா இந்த காலகட்டம் வந்து வளர்ந்து வந்துருச்சு சோ அதனால பெண்கள் வந்து உத்தியோக ரீதியாவோ அல்லது வந்து தொழில் ரீதியாவோ வந்து வெளியூர் வெளிமாநிலம் செல்லத்தான் வேணும் ஆனா அது உங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி பண்ணணும் உங்களுடைய குடும்பத்தாருடைய ஆதரவு தான் நீங்க எல்லா விஷயத்தையும் செய்யணும் ஆதரவு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த மறைச்சு நீங்க முன்னேறணும்னு அவசியம் கிடையாது இந்த கால உங்களுக்கு பாதுகாப்பு குறைவா இருக்கனால உங்களுக்கு இருந்தால் கல்யாண ஆனவங்களா கணவருடைய பெற்றோர்களுடைய ஆதரவோட எங்கேயாவது வெளியில போங்க இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப தான் இருக்கு நல்லா இல்ல அதாவது உங்களுடைய பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்திக்கணும் வெளியூர் போகும்போது சாதிக்கக்கூடிய பெண்கள் நான் வந்து எல்லா விஷயத்திலையும் இதாக தான் இருப்பேன்னா இருங்க நான் தப்பில்லை ஆனா கிரகங்களை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை தடை பண்றதுக்காக நான் சொல்ல வரல பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன் இருக்கவங்க எல்லாமே எட்டாம் ராகு வரும்போதோ அல்லது சனி வரும்போதோ ஒரு தீராத அவமானத்தை கொடுத்துட்டு போயிடும் சோ அதுல கொடுத்துட்டு அவங்க பட்டுக்கு போயிருவாங்க மீண்டு வர்றது நம்ம மனசு சீக்கிரமா வராது சோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க மத்தபடி பொருளாதார வளர் வளர்ச்சி வந்து ரொம்ப சூப்பர் புதைகள் திடீர்னு ஒரு அரசியல்வாதி வந்து உங்களுக்கு ஒரு பினாமி சொத்து அவரோட பேர்ல வாங்க முடியாது உங்க பேர்ல உண்டான வாய்ப்புகள் இருக்கு பினாமி சொத்துக்கள் வரும் லாட்ரி யோகம் இருக்கு எட்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய லாட்ரி யோகத்தை கொடுக்கும் புதையல் கொடுக்கும் இந்த மாதிரி நிறைய நன்மைகளும் இருக்கு விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது கடகராசிக்கு இருக்கு ராகு எட்டாம் இடத்துல வந்து விபரீத ராஜயோகம் உறுதியாக உண்டு அதாவது ஃபாரின் போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க ஏதாவது ஒரு பிரச்சனை டாக்டர் சர்ஜரி பண்ணுறாங்க அப்படின்னா சர்ஜரி மாதிரி சஜஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு ஒப்பீனியன் கேட்டுட்டு எந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டலாக அந்த ஹாஸ்பிட்டலில் போயிருங்க செலவு அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இன்சூரன்ஸை போட்டு வைங்கன்னு சொன்னேன் ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது சர்ஜரி கண்டத்தை குறிக்கக்கூடியது ஸோ அதனால அதுக்கெல்லாமே ப்ரிப்பேராக இருந்துக்கங்க அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பூர்வீக சொத்துக்கள் உயிர் சொத்துக்கள் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கும் கோர்ட் கேஸ் வழக்குகள்லாம் உண்டான அமைப்புகளை கொடுக்கும் எல்லாமே கடகராசிக்கு நல்லா இருக்கு நிதானம் பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானம் தெளிவு நல்ல உறுதியான தன்மை இருந்தாலே ராஜயோகமும் விபரீத ராஜயோகமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் சம்பத்தும் நல்ல நிலைத்து நிற்கும் கடகராசி வரைக்கும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்